மிஸ்டர் கண்டன், உனக்கு கண்ட ஆரம்பிச்சிடுச்சு.
திரு செந்தில்வேல்,
ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாரு அவர் அப்படின்னு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா சொன்னார்.
நாங்க தெளிவா இருக்கிறோம். ஏன் தலைவர் வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறத விட்டுட்டு வராரு.
ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறவர் வருஷத்துக்கு குறையாம முன்னூறு கோடி ரூபாய் வரி கட்டணும்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
ஓகே,
ஆனா அவர் எனக்கு தெரிஞ்சு எண்பது கோடி ரூபாய் வரி கட்டி இந்தியாவில் இரண்டாவது இடத்துல இருக்காரு.
சரி,
முதல் இடத்துல ஷாருக் கான். முன்னூறு கோடி ரூபாய் அவர் வரி கட்டலைன்னா அவர் மீது ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
எடுக்கலைன்னா ஒன்றிய அரசுக்கும் பாஜகவுக்கும் அவருக்கும் தான் ஏதோ என்ன இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஏன் நடவடிக்கை எடுக்கணும்ல?
சரி, பேசுவோம்.
ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவர் முன்னூறு கோடி ரூபாய் வரி கட்டணும்ல?
திரு சார், ஓகே, திரு சரவணன்,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இங்க முதலமைச்சரையும் பிரதமரையும் முதன்முறையாக பெயர் சொல்லி தவெக தலைவர் விஜய் விமர்சித்ததை தவெக தொண்டர்கள் கொண்டாடுகிறார்கள். அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆப்வியஸ்லி கொண்டாடத்தானே செய்வாங்க. இப்போ நானே பல விவாதங்களை சொல்லியிருக்கிறேன், நீங்கள் நேரடியாக விமர்சிங்கன்னு தான் சொன்னேன்.
ம்
நீங்கள் ஒரு அரசியல் களத்துக்கு வந்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக விமர்சித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு. இன்றைக்கு அவருக்கு நிறைவேற்றியிருக்கக்கூடிய பதினேழு தீர்மானங்களில் மாநில நலன் சார்ந்த பல தீர்மானங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் வரவேற்கிறேன்.
ம்
Thank you, thank you.
நேரடியாக முதலமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்புகிறார், நேரடியாக பிரதமரை நோக்கி கேள்வி எழுப்புகிறார். அது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
ம்
ஐயோ,
ஆனால் ஸ்லைட்லி சில இடங்களை நான் வந்து டிஃபர் ஆகிறேன்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டீங்க. அவர் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, எனக்கு அது புரியவே இல்லை. சக்கரை பொங்கலும் வடகறி மாதிரியே இருந்துச்சு.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களேங்கிறார். அது என்ன புரியல. ஒன்று கருவாட்டு, அது என்ன கருவாட்டு குழம்பா இருக்கணும், அல்லது கத்திரிக்காய் சாம்பாராக இருக்கணும். இது என்ன கருவாட்டு சாம்பார், எனக்கு புரியல. மன்னராட்சினாலே முதலமைச்சர் இருக்க மாட்டார், மன்னர் தான் இருப்பார்.
ம்
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படிங்கிறாரு. இப்போ நான் இப்படி சொல்லலாமா?
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தைய தப்பா கத்து வச்சிருக்கான்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
மாண்புமிகு வாரிசு நடிகர் அவர்களே விஜய் அவர்களே, வாரிசு நடிகர் விஜய் அவர்களே, அதானே உண்மை.
ம்
அவங்க அப்பா இயக்குனராக இருந்தார். இப்போ நடிகர் அஜித் மாதிரியோ, திரு ரஜினிகாந்த் மாதிரியோ, திரு கமலஹாசன் மாதிரியோ, இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மாதிரியோ இவர் சுயம்புவாக வரல.
சரி,
இவங்க அப்பா இல்லைன்னா ஒரு சினிமா துறைக்கு வந்திருக்க மாட்டார். எனவே இவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொன்னா அது உண்மைதான்.
ம்
பட் வாரிசு நடிகர் என்பதாலேயே மட்டும் அவர் வெற்றி பெறல, அவருடைய திறமையால் தான் வெற்றி பெற்றார். மக்கள் கொண்டாடுறது காரணம் எஸ் ஏ சந்திரசேகர் மகன் விஜய் என்பதால் அல்ல, அவருடைய நடிப்புக்கு தான் மக்கள் ரசிகராக இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் மகன் என்பதாலேயே ஸ்டாலினை வந்து ஓட்டு போட்டுற மாட்டாங்க, அல்லது நேராக கொண்டு போய் அரியணையில உட்காத்தி வைக்கல. மக்கள் வாக்களித்து மக்களை போய் பார்த்தாரு, கோரிக்கைகளை சொன்னாரு, நடையா நடந்தாரு, மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க. முதல்ல மக்களை கொச்சப்படுத்துற அந்த வார்த்தையை தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஒன்று.
ம்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
அடுத்தது என்ன சொல்றாரு, ஊழலை பற்றி, லஞ்சம் ஊழல் இதெல்லாம் பேசுறாரு. ரெண்டு நாட்களாக ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல இது இருந்துச்சுன்னா அது தவிர்க்கப்படணும். அது மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், அதை சுட்டி காட்டுவது விஜயனுடைய கடமை.
ம்
அதற்கு முன்பாக அவருடைய கட்சியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு அவருடைய கட்சி தொண்டர்கள் மூணு நாளா கத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
கிழிஞ்சது போ,
நியூஸ் எயிட்டீன்ல நீங்க செய்தி போட்டிருக்கீங்க, நான் பார்த்திருக்கிறேன். என்ன சொல்றாங்க, ஒரு நகர செயலாளர் பதவிக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் பேரம், பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா நகர செயலாளர் பதவின்னு சொல்றாங்க.
சரி. ம் ம்
யாருங்க கேட்கறான்னு நாங்க கேட்டோம், தலைமையில இருந்து கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. தலைமைனா தலைவரான்னு கேட்கிறோம், தலைமைன்னு மட்டும் சொல்றாங்க, எங்களுக்கு யாருன்னு தெரியல என்று ஒரு தொண்டர் பேட்டியளிக்கிறார்.
ம்
ஐம்பதாயிரம் கூட, ஒரு லட்ச ரூபா கூட. நகரமன்ற தலைவருக்கு பதினஞ்சு ரூபா பணம் கேட்டாங்க.
பணம் கொடுங்க கேட்டாப்ல, நான் பணம் தரேன் கேட்டேன். நாலு லட்சம் தான் உனக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டார் சார். கேட்டா தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமைன்னு யாரு கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றாப்ல.
எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நான் வந்து காலங்காலமா விஜய் ரசிகர் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம்
அப்போ நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே பதவிகளை ஏலம் விட்டு பதவிகளின் மூலம் லஞ்ச ஊழல் செய்து பணம் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டீர்களா?
ம்
அல்லது யாரு அந்த மாவட்ட செயலாளர் தவறா?
இல்ல, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தானே பொதுச் செயலாளர் ஆனந்த் பதில் சொன்னாரு. அந்த மாதிரி விமர்சனங்கள் வருது, அப்படிலாம் இல்ல.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, அது முதல்ல நீங்க இல்ல நீங்க சொன்னது முதல்ல ஃபர்ஸ்ட்.
ஆட்டோ ஓட்டுநருக்கு
நான் சொல்றது இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் நடந்திருக்குது.
சரி.
மச்சான், யாரும் பார்க்கலல்ல?
ம்
நேத்து சொன்ன குற்றச்சாட்டு வரைக்கும் நான் சொல்றேன், நேத்து வரைக்கும் அந்த குற்றச்சாட்டு வந்துருச்சு, திருப்பி அந்த குற்றச்சாட்டு ரேஸ் ஆகுது.
ம் ம்
அப்ப இதை நீங்க அட்ரஸ் பண்ணணும்ல உள்ள நீங்க வந்து என் அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க சரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
ம்
ஒரு ஒரு பெரும் கூட்டம், ஒருத்தர் சொல்லல, ஒரு ஒரு இருபது முப்பது நிர்வாகிகள் நின்று சொல்றாங்க எங்க எல்லாருக்கிட்டையும் பணம் கேட்டாங்கன்னு.
சரி.
அப்செட் பண்ணது குற்றமா your honour?
அதிகமா பேசாதீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
கேட்டோர் மீது இந்த கட்சி நடவடிக்கை எடுத்திருக்குதா?
ம்
உங்கள் சொந்த கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுத்து விட்டீர்களா? இல்ல.
சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம்.
ம்
அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு,
ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க?
நான் வந்து மக்களை என் மக்களை பார்ப்பதற்கு எனக்கு அனுமதி மறுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா
நான் ஒரு வாதத்தை கேட்கிறேன், ஒரு அது அது உண்மைன்னு வைத்துக் கொண்டால் கூட, நீங்க வந்து பெருமை இந்த சென்னை புயல் மழை வந்துச்சு இல்லையா, அப்ப நீங்க பாதிக்கப்பட்டவர்களை பரந்தூருக்கு அழைத்து அவர்களுக்கு நிவாரண நிதியை உதவி கொடுத்தீர்கள்.
ம் ம் சரி.
அன்னைக்கு அரசு உங்களை போண்டான்னு சொல்லிச்சா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு?
ம்
அப்படி ஏதாவது தரவு இருக்கா? நீங்க அனுமதி கேட்டீங்களா? கேட்டு தான் அவங்க வந்து அரசு மறுத்தாங்களா? நீங்க எதுக்கு பரந்தூருக்கு கூப்பிட்டு வந்தீங்க?
ஆனா இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
அன்னைக்கு நீங்க நேர்ல களத்துக்கு போயிருக்கலாமே. அரசு எந்த தடையும் போடல அன்னைக்கு. சரி, அதை கூட விட்டுருக்கீங்க. ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். பாஜகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விசிகா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எல்லா இருக்கட்டும், அவர்கள் கொண்டாடக்கூடிய தலைவர்களுக்கு மாலை அணிவிப்பார்கள். எங்க வருவாங்க? பொது இடங்களுக்கு வந்து மாலை அணிவிப்பார்கள்.
அதுக்கு இதுக்கு நான் ரிலேஷன்?
பெரியார் திடலுக்கு போவாங்க, காமராஜர் சிலைக்கு மாலை அணிப்பாங்க, காந்தி மண்டபத்துக்கு போவாங்க, பசும்பொன்னையா சிலைக்கு மாலை அணிப்பாங்க. இதெல்லாம் நடக்கும்ல. நீங்க உங்க எல்லா தலைவர்கள் சிலையும் வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு வீட்டிலேயே போட்டோ போட்டு மாலை மாட்டுறீங்களே, அதுக்கு கூட வர மாட்டீங்களா?
What's going on? அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
திரு செந்தில்வேல் கேட்டாரு, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் நிதி உதவி கொடுப்பதற்கு உங்களுக்கு அரசு ஏதாவது தடை போட்டுச்சா? அரசு உங்களுக்கு ஏதாவது தடை
பெரியார் திடலுக்கு போய் மாலை போட்டார் சார். அதை ஏன் நம்ம வந்து ரொம்ப சவகாசமா மறந்துடுறோம் சார்? அந்த சார்?
தடை போட்டாங்களா
போடுவாங்க சார். போடாம யாரும் இருக்க போறது? அரசியலுக்கு வந்தாச்சு, களத்துக்கு வந்தாச்சு, போட போறாங்க.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா என் பூசண மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார்.
தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டி இருக்குது அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாடுனா யாரு? யார் இப்ப தண்ணி காட்டுறாங்கன்னா, அப்ப நீங்க ஒரு பக்கம் பாசிட்டிவா நீங்க சேம் சைடு கோல் அடிக்கிறீங்க. தமிழ்நாடு தண்ணி காட்டுச்சுன்னா யாரு தண்ணி காட்டினது? இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் தண்ணி காட்டுச்சு? யாரு தண்ணி காட்டினாங்க? தமிழ்நாடுனா யார் சார்? பெரியார் தண்ணி காட்டினாரு, பேரறிஞர் அண்ணா தண்ணி காட்டினாரு, பெருந்தலைவர் காமராஜர் தண்ணி காட்டினாரு, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தண்ணி காட்டினாரு. இப்போ நம்முடைய முதலமைச்சர் தண்ணி காட்டிட்டு இருக்காரு. ஒண்ணு, எல்லா தலைவர்களுக்கும் உரை எழுதி கொடுக்கலாம், தப்பு இல்ல. அதுல நான் ஒரு குறைபாடா சொல்லல. உரை தயாரித்து கொடுத்தவர்களாவது அடுத்த முறை இதெல்லாம் என்ன செய்யுங்க, கரெக்ட் பண்ணுங்க அப்படிங்கறதான் என்னுடைய வேண்டுகோள்.
பரிசு கிடைத்ததா?
எல்லாம் கிடைச்சது, உத ஒண்ணுதான் கிடைக்கல. பாட்டுல தெரியாம இந்த ஏட்ல கண்ணா பின்னா நீ உடனே இருக்கிறதா அங்க இருக்கிறதா சொல்றாங்க. என்ன பார்த்தா வளர்றாங்க.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
களம் அப்படிங்கிறது தவெக வெர்சஸ் திமுக அப்படிங்கிறார். அது அப்படி இருக்கிறதா எனக்கு தெரியல. நீங்க வந்து அதுக்கு எந்த ப்ரூவன் ரெக்கார்டும் நம்ம கிட்ட இல்ல. திரு கமலஹாசன் அவர்கள் பெரிய வெற்றி பெற முடியாமல் போனார். திரு விஜயகாந்த் அவர்கள் ஆட்சி பிடிக்க முடியாமல் போனார். திரைத்துறையிலிருந்து வந்ததில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றிருக்கிறார், மற்ற பலரும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். சிரஞ்சீவி, அமிதாப் பச்சன். நான் வந்து இவர் குறை மதிப்பீடு செய்யல, இவர் ஓட்டே இல்லைன்னு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்றேன், நீங்க ஏதேனும் ஒரு ரெண்டு தேர்தலை போட்டிட்டு அப்படி பண்ணிருந்தீங்கன்னா ஓகே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இடைத்தேர்தலில் வென்றார், அடுத்து வந்த சட்டப்பேரவை தேர்தலில் வென்றார். நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் தோல்வியும் அடைந்தார், திரு பாக்யராஜ் தோல்வியும் அடைந்தார். என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியாது, திரு விஜய் அவர்களுக்கும் தெரியாது. அப்படி இருக்கின்ற பொழுது இன்னைக்கு தேதிக்கு வந்து போட்டி என்பது திமுக வெர்சஸ் அதிமுக.
என்ன பங்காளி வெட்டுப்புலி காளமாடு மாதிரி சீரி பாய்வியா, என்ன ஆச்சு?
காளமாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா. ஆ டேய், முதலை கிட்ட மோதிட்டு முக்காடா போட்டு போற, உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன். தெரியாது.
திரு ஸ்ரீராம், இங்க ஜி தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஏன் அலர்ஜி அப்படின்னு பிரதமரை நோக்கி கேள்வி எழுப்புகிறார் தவெக தலைவர் விஜய். அந்த கேள்வியின் பின்னணி என்னவா பாக்குறீங்க?
என்ன பண்ண சொல்ற? நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
அது நீங்க அவரை தாங்க கேட்கணும். அவர் ஏதோ அவர் ஏதோ அவரா நினைச்சு திரு விஜய் கேட்கணும்.
யார் பிரதமரை கேட்கணுமா? சரி,
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், குடியாத.
அலர்ஜின்னு அவரு டிசைட் பண்ணிட்டாருன்னா மக்கள் அப்படி டிசைட் பண்ணலையே. எனக்கு தெரிஞ்சு திரு விஜய் அவர்கள் நிறைய ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வரணும் சார்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சும்மா ஒரு நாலு பேர் எல்லாம் இந்த தீர்மானங்கள்லாம் எடுத்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு உடனே உட்கார்ந்து அதை படிச்சுட்டு அது தீர்மானங்கள் ஆயிடாது.
யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு.
ஏன்னா பல விஷயத்துல அவர் வந்து மேலோட்டமாக அவருடைய புரிதல் இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
அது நீட்டா இருக்கட்டும், அது மீனவர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், அது இந்த மாநில உரிமைகளா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பேசின விஷயம்தான். ஒன்றும் பேசாத விஷயம் எதுவும் இல்லை.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
குறிப்பாக திமுக மேல் வைத்திருக்கிற குற்றச்சாட்டு அனைத்து குற்றச்சாட்டும் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எதிர்கட்சியாக போராடி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
இல்ல எப்படி நம்புறது?
இன்னைக்கு ஒரு என்டிஏ கவர்மெண்ட் வந்து N D A N D A alliance versus India அலையன்ஸ்ல ஒரு பார்ட் ஆஃப் the பார்ட்டியா தான் பாக்குறேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இது வந்து ஒன்னும் ஒரு ஒரு இது தனி ஒரு பெரிய ஒரு புது கட்சி இல்லை. திரு பிரதமருக்கு அலர்ஜி ஜீன் சொல்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்க, கையை முறுக்கிற நீ?
அது வந்து அவரோட புரிதல் அவ்வளவுதான் நினைக்கிறேன். அதான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரணும்ன்றது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு சின்ன எஃபர்ட் விஜய் எடுத்திருந்தாருன்னா சரி நம்ம இந்த மாதிரி பேசக்கூடாது என்பதை அவர் புரிந்திருப்பார்.
ரைட்டா, ஒரு கை உண்மையில காணா ஒண்ணு சேர்றீங்க எல்லாரும். இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
விட்டு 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 போறல விட்டு போ போ.
பிரதமரை பேசினா அவங்க ஓட்டு வாங்குன்ற ஒரு ஒரு எண்ணத்தில் பல பேர் இருக்கிறாங்க. அதுல இவரும் ஒரு புது அடிஷன், அவ்வளவுதான்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
ஆனா அது களம் வேறு மாதிரி இருக்கிறது. இருமொழி கொள்கை பேசுபவர்களின் வீட்டில் இருக்கும் குடும்பங்கள் எல்லாரும் மும்மொழி ஐமொழி படிப்பவர்கள்.
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
இருமொழி கொள்கை பேசுவது அப்பட்டமான ஏமாற்று வேலை.
எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
உங்கள் வீட்டு பிள்ளைகள் நீங்கள் இருமொழி கொள்கை உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளை நான் எல்லாரையும் சொல்கிறேன்.
நான் வரேன்,
இருமொழி கொள்கையை இருமொழி கொள்கையை திணிப்பவர்கள் இருமொழி கொள்கையை திணிப்பவர்கள் தங்கள் வீட்டில் மும்மொழியும் ஐந்து மொழியும் படிப்பவர்கள் மற்ற ஏழைப்புற மாணவர்கள் மேல் இருமொழி கொள்கையை திணிப்பது அவர்களின் அவர்களது ஏமாற்று வேலை.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன் லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஏடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட
கேடியா இருக்காங்களே.
சோ அதனால அதுலயும் விஜய் அவர்கள் மாற்று வந்து அவர் வந்து தனித்தனமான இல்லை. ஏனால் அவருடைய பிள்ளை அமெரிக்கன் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவருடைய மகன் வந்து ஐந்து ஐந்து மொழி படிக்கிறாரு. சோ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல நல்லா வச்சுக்கிறாங்க.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
சோ இதெல்லாம் வெறும் ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட்ஸா தான் பாக்குறேன். பிரதமர்
சார் அரசியல் ஸ்டேட்மெண்டா ஸ்பெசிஃபை பண்றாருல. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டம் கொண்டு வரும்போதே உங்களுடைய திட்டம் அல்லது நோக்கம் என்ன அப்படிங்கிறது புரியுது. தமிழ்நாடு பலருக்கு தண்ணி காட்டிய மாநிலமாக இருக்கிறது, எனவே கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்றாருன்னா அது பொதுவா சொல்லக்கூடிய விஷயம் இல்லல்ல.
என்னப்பா செய்யறது, நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
இது வந்து சினிமா டயலாக் வேணா நல்லா இருக்கும். அவருக்கு முதல்ல ஒண்ணு புரியணும். ஃபர்ஸ்ட் அஞ்சு எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் தான். இது ஒண்ணும் புதுசு ஒண்ணும் இல்ல. ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் அஞ்சு எலெக்ஷனும் அப்படிதான் நடந்தது.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குறான்.
பின்பு சர்வாதிகாரிகள் வந்து ஒரு குடும்ப ஆட்சிகள் வந்து பல மாநிலங்களை நூத்தி கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு மக்களால் எலெக்ட் பண்ண மான அரசாங்கங்களை கலைத்தனால் வந்த வினை இது.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
சோ அதனால இது ஒன்றும் புது திட்டம் ஒன்றும் இல்லை. இதை வந்து திருப்பி அந்த எல்லா எலெக்ஷனும் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு மாநிலத்தில் எலெக்ஷன் வருவது வளர்ச்சியை பாதிக்கிறது. அந்தந்த மூணு மாசம் வளர்ச்சி பணிகளை முடக்குவதற்கான வேலை வருகிறது. அதனால ஒரே எலெக்ஷனை தவிர இது ஒன்றும் திணிப்பது இல்லை. நடந்த ஒன்றை திருப்பி எடுத்துட்டு வராங்க. இதனால தான் சொன்னேன் புரிதல் இல்லைன்னு.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
இதனாலதான் சொல்றேன் கொஞ்சம் நீங்க அதே மாதிரி நீட் எதிர்க்கிறாரு.
ம் ம்
நீட்டுக்கு முன்னாடி எவ்வளவு கிராமப்புற மாணவர்கள், எவ்வளவு அரசு பள்ளி மாணவர்கள் அந்த நீட்ல அந்த நீட்டுக்கு முன்னாடி அவர்கள் தரவு கொடுக்கட்டுமே, இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க நீட்டுக்கு முன்னாடி, அப்புறம் எதுக்கு நீட் வரணும்னு கேட்கணும்.
ம் ம் சரி. ம்
எங்க இவர் நடத்துற ஸ்கூல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா இல்லையா?
ம்
அது எல்கேஜியா இருக்கட்டும், யூகேஜியா இருக்கட்டும். சோ இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா அவருடைய கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்து நிஜமான கருத்துக்கள், நிஜமாக அவருக்கு ஒரு ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருந்தா அதை நிச்சயமாக யார் வேணாலும் ஏற்றுக்கொள்ளலாம்.
சரி, அரசியல் ரீதியா நீங்க இந்தியா சரி,
இந்த அலர்ஜி கிலர்ஜிலாம் அது அவருடைய சினிமா டயலாக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாரு.
அரசியல் ரீதியா இதை வந்து ஒரு இந்தியா கூட்டணியினுடைய ஒரு பகுதியா தான் பாக்குறேன்னு சொல்றீங்க. அந்த அந்த நரேட்டிவை மாத்துறதுக்காக தானே இது டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அப்படின்னு இருபத்தி ஆறு களம் இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப உறுதியா சொல்றது.
கிட்டத்தட்ட அப்படிதான் பாக்குறேன்.
நீங்க சொல்ற அந்த பார்வையை மாத்துறதுக்காக தானே சொல்றாரு.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
சி அவர் அவர் என்ன வேணா சொல்லிக்கலாங்க. அது டிஎம்கே வர்சஸ் டிவிகே அவர் சொல்லிக்கலாம்.
ம்
நமக்கு N D A versus D versus India alliance தான்.
ம்
இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்தியா அலையன்ஸ் ஓரளவுக்கு இருக்கு, இந்தியால இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கு.
சரி, ஓகே. ம் ம் ம்
என்டிஏ வர்சஸ் இந்தி தானே தவிர தவெக வர்சஸ் திமுக என்பது அவர்களுடைய உரிமை.
ம்
அதை நம்ம எதுவும் சொல்லல, அப்படி நான் பார்க்கவில்லை, அவ்வளவுதான்.
சரி, ஓகே, சரி.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.